الحمد لله رب العالمين، الصلاة والسلام على خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، قال الله سبحانه وتعالى في القرآن الكريم والكلام المبين: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. الذين آتيناهم الكتاب يعرفونه كما يعرفون أبناءهم وإن فريقا منهم ليكتمون الحق وهم يعلمون. صدق الله العظيم. وقال محمد رسول الله صلى الله عليه وسلم في حديثه الشريف: قيل يا رسول الله، أرأيت صوم يوم الاثنين يوم الخميس؟ قال رسول الله صلى الله عليه وسلم: فيه ولدت وفيه أنزل علي القرآن. صدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுக்கே உண்டாகட்டும். அல்லாஹுவின் கருணையும் சமாதானமும் நம் உயிரினும் உயிரான நம் உயிரினும் மேலான கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அவர்களை அடிபெறலாமல் அப்படியே பின்பற்றிய பரிசுத்த குடும்பத்தார்கள், உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியங்கள், தபாவு தாபியங்கள் மற்றும் இந்த ஜும்மா நன்னாளிலே ஒன்று கூடியிருக்கும் நம் அனைவர் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, மாதங்களில் இரண்டாவது மாதமான சஃபர் மாதத்தின் கடைசி ஜும்மா இது. இன்னும் சில தினங்களிலே எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த ரபீஉல்_அவ்வல் மாதத்திலே நாம் நுழைய இருக்கின்றோம். ஒரு ரமலான் மாதம் நமக்கு வந்துவிட்டால் நமக்கு குர்ஆனுடைய நினைவும் லைலத்துல் கத்ருடைய நிறைவும் வருகிறது. முஹர்ரமுடைய மாதம் வந்துவிட்டால் புனிதமிக்க ஹிஜ்ரத்துடைய பயணம், அதை ஒட்டிய சாதனைகள் பற்றிய நினைவு நமக்கு முஹர்ரமுடைய மாதத்திலே வருகிறது. துல்ஹஜ் மாதம் என்று எடுத்துவிட்டால் ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களின் குடும்பத்தார் செய்த தியாகங்கள் நம்முடைய நினைவுக்கு வருகிறது. இப்படி பரக்கத் பொருந்திய பேசப்படுவதற்கு உகந்த மாதமான இது போன்ற எந்த ஒரு மாதத்திலுமே பிறக்க வைக்காமல் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா புனிதமிக்க பெருமானாரின் பிறப்பினால் புனிதமிக்க மாதமாக மாற வேண்டும் என்கிற நோக்கிலே ரபீஉல்_அவ்வல் மாதத்தை அல்லாஹு தஆலா தேர்ந்தெடுத்தான்.
முதல் வசந்தம் என்று அந்த மாதத்திற்கு பெயர். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிறப்பின் மூலமாக இந்த உலகத்திற்கு எல்லா விதமான மூடப்பழக்கங்களை விட்டும் எல்லா விதமான சிலை வணக்கங்களை விட்டும் வசந்த காலம் தொடங்கிவிட்டது என்பதை இந்த ரபீஉல்_அவ்வல் மாதத்தின் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு மறைமுகமாக சுட்டி காண்பிக்கின்றான். அந்த அடிப்படையிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து இந்த ஜும்மாவிலே நாம் சிந்தித்து உணர்வது அவசியம். உலகத்திலே ஒரு மனிதர் பிறந்ததற்கு பிறகு அவரை பற்றி பேசப்படலாம். அவருடைய சாதனையின் மூலமாக, அவருடைய நற்குணத்தின் மூலமாக பிற்காலத்தில் சாதனையாளராக மாறுவதற்கு வாய்ப்புண்டு. ஆனால் எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான் பிறப்பதற்கு முன்பாகவே மக்களால் புகழப்பட்டார்கள், பேசப்பட்டார்கள். பிறப்பிற்கு பிறகும் அவர்களுடைய புகழ் என்பது உச்சத்தை தொட்டது. அந்த அளவிற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பிற்கு முன்பும் பிறப்பிற்கு பின்பும் அதிகமான நபிமார்களின் மூலமாக, பொதுமக்களின் மூலமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகழப்பட்டார்கள். அதற்கான காரணம் என்ன? அல்லாஹு தஆலா ஏற்படுத்திய அந்த வழிவகைகள். உலகம் படைக்கப்படுவதற்கு முன்பாகவே வானத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அலஸ்து பிரப்பிக்கும் என்பதாக ஒரு வாக்குறுதி எடுத்தான். நான் உங்களுக்கு இறைவன் இல்லையா என்பதாக கேட்கும் பொழுது நாம் எல்லாம் ஆம் என்பதாக பதிலளித்தோம். உலகத்திற்கு வந்ததற்கு பின்னால் அந்த வாக்குறுதியை மறந்துவிட்டோம். இருப்பினும் கூட அந்த வாக்குறுதியை ஞாபகப்படுத்தும் விதமாக அல்லாஹு தாலா அவ்வப்போது ஒவ்வொரு காலகட்டத்திலும் நபிமார்கள் அல்லாஹு தாலா அனுப்பி வைத்து அந்த வாக்குறுதிகளை ஞாபகப்படுத்தினான். இது ஒரு புறம் இருக்க, சூரா ஆல் இம்ரானில் அல்லாஹு தாலா இன்னும் ஒரு வாக்குறுதியை நபிமார்களிடம் எடுத்தேன், பொதுமக்களிடம் எடுத்தேன் என்பதாக கூறுகின்றான். அது என்ன வாக்குறுதி? நாம் வேதத்தை கொண்டும் கடைசி காலத்தில் ஒரு நபி வருவார் என்பதை கொண்டும் உங்களுக்கு மத்தியிலே வாக்குறுதி எடுத்தோம். எப்போது அவர் உங்களிடத்திலே தோன்றிவிட்டாரோ அவரை நீங்கள் ஈமான் கொள்ள வேண்டும். அவர் கொண்டு வருகின்ற அந்த வேதத்தை நீங்கள் நம்பிக்கை கொள்ள வேண்டும். அவர் உயிரோடு இருக்கும் காலமெல்லாம் அவரோடு நீங்கள் பக்கபலமாக உதவி புரிய வேண்டும் என்பதாக நாம் வாக்குறுதி எடுத்தோம் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காண்பிக்கின்றான். அந்த அடிப்படையிலே தான் ஒரு நாள் ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தௌராத் வேதத்தை வாசிப்பார்கள். ரொம்ப சிலாகித்து போய் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே போய் சொல்லுவார்கள், தௌராத் வேதத்தில் சில வசனங்களை படித்தேன், அற்புதமாக இருக்கிறது. ஒரு நல்ல நோக்கத்தில் தான் அவர்கள் சொன்னார்கள். இருப்பினும் கூட அந்த இடத்திலே எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வார்த்தையை பதிவு செய்தார்கள். உமர், தௌராத் வேதத்தை நீ சிலாகித்து பேசுகிறீர், அந்த தௌராத் வேதத்தை கொடுக்கப்பட்ட ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தற்போது உயிரோடு இருந்தால், லவ்கான மூசா ஹையன், மூசா தற்போது உயிரோடு இருந்திருந்தால் மா வசிஅஹு இல்லத்திபாஇ, அவர் அவருக்கு கொடுக்கப்பட்ட தௌராத்தை விட்டுவிட்டு என்னையும் நான் கொண்டு வந்த இந்த குர்ஆனையும் தான் பின்பற்றி இருப்பார். மூசாவே இப்போது உயிரோடு இருந்தாலும் அவர் என் உம்மத்தை சார்ந்தவர் தான் என்பதாக சொல்லி காட்டுவார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். உலகத்திலே தோன்றிய எந்த ஒரு நபிமார்களும் எம்பெருமானாரை பற்றி அவர்களின் சமூகத்திற்கு அறிமுகப்படுத்தாமல் இந்த உலகத்தை விட்டு பிரிந்தது கிடையாது. தஃப்சீரே குர்துபில் அழகாக வருகிறது, லம் யபஅஸில்லாஹு நபியன் கத்துன், அல்லாஹு தஆலா உலகத்திற்கு எந்த ஒரு நபிமார்களையும் அனுப்பவில்லை, இல்லா அஹத மின்ஹுமுல் மீசாக், அல்லாஹு தஆலா அவர்களிடத்தில் வாக்குறுதி எடுத்து தான் அனுப்புவான். என்ன வாக்குறுதி? ஒவ்வொரு சமூகத்தினிடத்தும் நபிமார்கள் போய் பேசுகின்ற பொழுது, நீங்கள் அல்லாஹ்வை ஈமான் கொள்ள வேண்டும், அல்லாஹ்வை வணங்க வேண்டும், இதோ தற்போது உங்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளனே, என்னை நீங்கள் நபியாக ஏற்க வேண்டும், கடைசி காலத்திலே ஒரு நபி வருவார், அவரை நீங்கள் ஈமான் கொள்ள வேண்டும். இந்த மூன்று விதமான ஈமான் உங்கள் உள்ளத்தில் இருந்தால்தான் உங்களுக்கான சொர்க்கம் நிச்சயிக்கப்படும் என்பதை உலகில் அனுப்பப்பட்ட எல்லா நபிமார்களும் வராத எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி உலகத்திலே முன்னாலே சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். இது எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா கொடுத்த மிகப்பெரிய ஒரு சிறப்பு. அதனால்தான் சொல்வார்கள், நான் சாதாரணமாக உடனே நபியாக வரவில்லை, என்னை பற்றி உலகத்தில் நான் வருவதற்கு முன்பாகவே என்னை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால், ஆனால் தாவத்து அபி இப்ராஹிம், ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காபத்துல்லாவை கட்டியதற்கு பிறகு துவா செய்தார்கள். அந்த துவாவின் வெளிப்பாட்டினால் நான் இங்கே வந்தேன், காபத்துல்லாவிலே என்னை அல்லாஹு தஆலா பிறக்க வைத்தான். வ பஷர பி ஈசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், எனக்கு முன்னால் வந்த ஈசா நபி என்னை கொண்டு சுப செய்தி கூறினார். இஸ்முஹு அஹ்மத் என்பதாக குர்ஆனில் வருகிறது. என்னை ஈமான் கொள்ளுங்கள், அஹ்மத் என்று ஒரு நபி வருவார், அவரை நீங்கள் ஈமான் கொள்ளுங்கள் என்று பனு இஸ்ரவேலர்களுக்கு சுப செய்தி கூறினார் ஹஸ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இவ்விருவரின் பேச்சினால்தான் நான் இந்த மக்காவிலே உதித்தேன் என்பதாக சொல்வார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பெருமானாரின் வாழ்க்கையே மிகப்பெரிய ஒரு அற்புதம்தான். அவர்களின் சந்ததிகளில் யாருமே சிலை வணக்கம் செய்ததே கிடையாது. வரலாற்று புத்தகங்களில் மிகவும் பிரபலமான இரு புத்தகம் தபகாத் இப்னு சஅத், இப்னு அசாக்கிர் இரண்டு நூல்களிலும் இமாம் கலபி ரஹிமஹுல்லா அவர்கள் ஒரு விஷயத்தை பதிவு செய்கிறார்கள். கத்தபுத்து லின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹம்ச மிஅத்தி உம்மின், பெருமானாரின் வாழ்க்கை வரலாற்றை அலசி ஆராய வேண்டும் என்பதற்காக வேண்டி பெருமானாரின் சந்ததிகளில் தாய் வழி சொந்தத்தை நான் கணக்கிட்டு பார்த்தேன். சுமார் 500 தாய்மார்களை நான் கணக்கிட்டு எடுத்தேன். 500 தாய்மார்களின் வரலாற்றை நான் பதிவு செய்தேன். ஃபமா வஜத்து ஃபீஹின்ன சஃபாஹன், அவர்களில் அந்த 500 பெண்மணிகளில் ஒருவர் கூட நடத்தை கெட்டவர்களாக இருக்கவில்லை. உலகம் முழுக்க பாவங்கள் சூழ்ந்திருந்த போதிலும் பெருமானாரின் தாய் வழி சொந்தத்தில் 500 பெண்கள் எந்த விதமான நடத்தை கெட்ட விஷயங்களிலும் ஈடுபடவில்லை. வலா ஷைஅம் மின் அம்ரில் ஜாஹிலியா, ஜாஹிலியா காலத்தின் எந்த விதமான மடமைத்தனத்திலும் தங்களை அவர்கள் நுழைத்துக் கொள்ளவில்லை என்பதாக சொல்லி காண்பிக்கிறார்கள் இமாம் கலபி ரஹிமஹுல்லா அவர்கள்.
எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வார்த்தையும் அவ்வாறு தான் வருகிறது. லம் யல்தகி அபவாய ஃபி சஃபாஹின், என்னுடைய தாய் தந்தையர்கள் ஒருபோதும் நடத்தை கெட்டவர்கள் கிடையாது, அவர்கள் பரிசுத்தவான்கள். அல்லாஹு தாலா என்னை ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உலகத்தில் இறக்கப்பட்டதிலிருந்து தூய்மையானவர்களின் முதுகந்தண்டில் வைத்து என்னை பாதுகாத்தான். ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிலிருந்து ஹஸ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நான் மாறினேன். ஹஸ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடமிருந்து அவருடைய மகன் பரிசுத்தவான் சாமுடைய முதுகந்தண்டிலே மாறினேன். இப்படியே அல்லாஹு தஆலா என்னை கடத்தி கொண்டு கடத்தி கொண்டு ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதுகந்தண்டில் வைத்து என்னை பாதுகாத்தான். லம் யஸலில்லாஹு அஸ்ஸ வஜல் யன்குலுனி மின் அஸ்லாபி தொய்யிபின் இலா அர்ஹாமின் தாஹிரா. பரிசுத்தவான்களின் உடம்பிலே மட்டுமே நான் கடந்து கொண்டே வந்திருந்தேன். எதுவரை? ஹத்தா அஹ்ரஜனி அபவாய, என் பெற்றோர்கள் என்னை இந்த உலகத்திலே பெற்றெடுக்கின்ற வரை நான் தூயவான்களின் உள்ளத்திலே அவர்கள் முதுகந்தண்டிலே வைத்து பாதுகாக்கப்பட்டேன். அல்லாஹு தஆலா என்னை கடத்தி சென்றான் என்பதாக சொல்கிறார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த அளவிற்கு வரலாற்றில் மிக தூய வழியிலே வந்தவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு நபரின் பிறப்பிற்காக வேண்டி இந்த உலகத்தின் அமைப்பை மாற்றியவன் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா. உங்களுக்கு எல்லாம் தெரியும் ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சம்பவம். வயது முதிர்ந்த காலத்தில் அல்லாஹு தஆலா குழந்தை பாக்கியத்தை கொடுக்கின்றான். கைப்பிடித்து நடக்கின்ற வயது வருகின்ற வரை அல்லாஹு தஆலா விட்டுவிட்டு ஓரளவிற்கு பாசம் அதிகமாக மகன் மீது ஆகின்ற பொழுது நீங்கள் அறுத்து பலியிட வேண்டும் என்பதாக ஒரு கட்டளை. எந்த விதமான தயக்கமும் இல்லாமல் உடனுக்குடனே அதற்கான ஏற்பாடுகளை செய்கிறார்கள். அங்கே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அதற்கு பகரமாக ஆட்டை கொடுத்து ஹஸ்ரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பாதுகாக்கின்றார். குரானிலே இதற்கான வாசகம் இப்படி வருகிறது. வ ஃபதைனாஹு பிதிப்ஹின் அதீம். நாம் ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இஸ்மாயிலுக்கு பகரமாக ஆட்டை கொடுத்து குர்பானி கொடுக்க செய்தோம் என்பதாக குரானிலே வருகிறது. இதே வாசகம், இதே போன்ற சம்பவம் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கையிலும் நிகழ்ந்துள்ளது. ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பாட்டனார் அப்துல் முத்தலிப் அவர்கள் என்ன செய்கிறார்கள்? ஜம்ஜம் கிணறு எனக்கு கிடைத்து விட்டால் என் மகன்களில் ஒரு மகனை நான் பலியிடுகிறேன் என்பதாக நேர்ச்சை செய்து விட்டார்கள். ஜம்ஜம் கிணறும் கிடைத்து விட்டது. இப்போ நேர்ச்சைக்கான நேரம். சீட்டு குலுக்கி போட்டு பார்க்கிறார்கள். மகன்களில் அப்துல்லா அவர்களின் பெயர் வருகிறது. அப்துல்லா அவர்கள் பிள்ளைகளிலே மிகவும் அழகானவர், ஒழுக்கமுடையவர், அமைதியானவர், மக்களுக்கு மத்தியில் மிகவும் நற்பெயர் பெற்றவர். அவருடைய பெயர் வந்தவுடன் மக்களுக்கெல்லாம் ஒரே அதிர்ச்சி. அப்துல்லா வேண்டாம், மற்ற பிள்ளைகளையும் கொல்ல வேண்டாம், உங்கள் நேர்ச்சியை நீங்கள் பூர்த்தி செய்ய வேண்டுமானால் ஒரு சீட்டிலே அப்துல்லா, இன்னொரு சீட்டிலே நீங்கள் ஒட்டகத்தின் பெயரை எழுதி போடுங்கள். எனவே அப்துல் முத்தலிப் அவர்கள் தம்முடைய நேர்ச்சையை நிறைவேற்ற வேண்டும் என்கின்ற நோக்கிலே அப்துல்லா அவர்களின் பெயர்களையும் மறுபக்கம் 10 ஒட்டகங்கள் என்பதாக சீட்டு குலுக்கி போட்டு பார்க்கிறார்கள். மீண்டும் அப்துல்லா என்பதாகவே வருகிறது.
இப்படியே தொடர்ந்து 2-3 முறை அவர்கள் போட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். கடைசியிலே அது 100 ஒட்டகம் எட்டுகின்ற வரைக்கும் அப்துல்லா என்கின்ற பெயரே வருகிறது. 100 ஒட்டகம் ஆனவுடன் அந்த சீட்டிலே 100 ஒட்டகம் வந்துவிட்டது. எனவே அப்துல்லா அவர்கள் தப்பித்து கொண்டார்கள். இந்த இடத்தில் 100 ஒட்டகம் அவர்களுக்கு பகரமாக கொடுக்கப்பட்டது. இங்கே ஒரு விஷயத்தை நாம் கவனிக்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பிறப்பதற்காக வேண்டி, அவர்கள் இந்த உலகத்திலே கொண்டு வர வேண்டும் என்பதற்காக வேண்டி அங்கே ஹஸ்ரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பாதுகாக்கப்பட்டார்கள். காரணம், ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதுகந்தண்டிலிருந்து இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மாறி இருந்தார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே அங்கே பாதுகாக்கப்பட்டார்கள். இங்கே அப்துல் முத்தலிப் அவர்களின் முதுகந்தண்டிலிருந்து அப்துல்லா அவர்களின் முதுகல் தண்டிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாறுகின்ற பொழுது அவர்களையும் காப்பாற்ற வேண்டும் அல்லவா? அதனால்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இப்படி ஒரு ஏற்பாட்டை செய்தான். அரபுகள், அதிலும் குறிப்பாக ஆராபிகள், கிராமவாச மக்கள் அதிகமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை யா ரசூலல்லாஹ், யா ஹபீப் அல்லாஹ் என்று அழைப்பதற்கு பதிலாக யா இப்ன தபீஹைன், இரண்டு அறுபடுபவர்களின் மகனே என்பதாக பட்டப்பெயரை சூட்டி அழைப்பார்கள் கிராமத்து வாசிகள். இதை கேட்கும் பொழுதெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபதபஸ்ஸம லாஹிகன், புன்முறுவல் செய்வார்கள் என்பதாக ஹதீஸ் ஷெரீஃபிலே வருகிறது. அந்த அளவிற்கு பெருமானாரின் உதயத்திற்காக வேண்டி உலகத்திலே மிகச்சிறந்த இரண்டு நபர்கள் பாதுகாக்கப்பட்டார்கள் என்பதாக சீரத் இப்னு ஹிஷாம் என்கிற நூலில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. கண்ணியத்திற்குரியவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு அருட்கொடை. குர்ஆனில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த முஃமின்களுக்கு செய்த மிகப்பெரிய பேர் உபகாரம் என்பதை குறிக்கும் வண்ணமாக மன்ன என்கின்ற வார்த்தையை பயன்படுத்துவான். நாம் முஃமின்களுக்கு மிகப்பெரிய பேர் உபகாரம் செய்துள்ளோம், மிகப்பெரிய ஒரு நிஅமத்தை நாம் கொடுத்துள்ளோம் என்று சொல்லிவிட்டு அடுத்து அல்லாஹு தஆலா சொல்வது நபியை நாம் அனுப்பியுள்ளோம். நபியை அனுப்புவதுதான் இந்த உம்மத்திற்கான மிகப்பெரிய பேர் உபகாரம் என்பதை அல்லாஹு தாலாவே குர்ஆனில் கூறியுள்ளான். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கிடைத்த நிஅமத்துகளில் மிக சிறந்த ஒரு நிஅமத். அந்த நிஅமத்தை குறித்து இந்த ஒரு ஜும்மாவில் கிடையாது, பல ஜும்மாக்களில் தினந்தோறும் நாம் பேசப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். சூரத்துல் லுஹாவிலே அல்லாஹு தஆலா கடைசி வசனத்தை எப்படி முடிப்பான்? வ அம்மா பி நிஅமதி ரப்பிக ஃபஹத்தீஸ், உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள நிஅமத்தை நீங்கள் பேசிக்கொண்டே இருங்கள், உங்களுக்கு மத்தியிலே சொல்லிக்கொண்டே இருங்கள் என்பதாக அல்லாஹு தஆலா கட்டளை பிறப்பிக்கின்றான். எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிஅமத்துகளில் ஆக மிக சிறந்த ஒரு நிஅமத். அவர்களை பற்றி பேசுவதற்கு நாம் தினந்தோறும் நேரம் எடுத்து பேச வேண்டும். அதனால்தான் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பற்றி ஒரு குறிப்பு வருகிறது. ஹஸ்ஸஸ இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு யௌமல் ஹமீஸ், வியாழக்கிழமை அன்று எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பேசுவதற்காக வேண்டி மட்டுமே ஒரு நாளை ஒதுக்குவார்கள் என்பதாக வருகிறது. அந்த அளவிற்கு பெருமானாரின் வரலாறு, அவருடைய பிறப்பு முதல் இறப்பு வரை செய்த சாதனைகள் என்ன என்ன என்பதை பற்றி நாம் தினந்தோறும் பேசிக்கொண்டே இருக்க வேண்டும். அந்த அளவிற்கு ஒரு தூய வரலாறு எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை வழிமுறை. கண்ணியத்திற்குரியவர்களே, ஆரம்பத்தில் சொன்னதை போன்று பெருமானாரின் உதயத்திற்காக வேண்டி இரண்டு பெருநபர்கள் பாதுகாக்கப்பட்டார்கள். மறுபக்கம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே பிறக்கிறார்கள். அவர்கள் பிறப்பதற்கு ஒரு 50 நாட்களுக்கு முன்னால் மக்காவிலே ஒரு அசம்பாவிதம் நடக்கிறது. அது என்ன? நம்மெல்லாம் தினந்தோறும் தொழுகையில் ஓதுகின்ற சூரத்துல் ஃபீல், அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல். அந்த காபத்துல்லாவை இடிப்பதற்காக வேண்டி யமனிலிருந்து ஆபர்ஹா என்பவன் வருகின்றான். காபத்துல்லாவை இடிக்க முனைகின்ற பொழுது அல்லாஹு தாலா அபாபில் என்கின்ற பறவை அனுப்பி அவர்களை சுக்குநூறாக தரமட்டமாக்கி விடுகின்றான். இந்த சம்பவங்கள் நடந்து ஒரு 50 நாட்களில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கிறார்கள். வரலாற்றிலே உலகம் தோன்றிய ஆரம்பத்திலிருந்து எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் வாழ்ந்த கிறிஸ்துவர்கள் வரைக்கும் நிறைய போர்களை சந்தித்தவர்கள் வேதக்காரர்கள். ஜபூர் வேதம் கொடுக்கப்பட்டவர்கள், தௌராத் வேதம் கொடுக்கப்பட்டவர்கள், இஞ்சில் வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் அனைவரும் பல போர்களை சந்தித்துள்ளார்கள். ஒரு போரிலும் கூட யாரும் தோற்றதே கிடையாது. அவர்கள் அல்லாஹ்வை விட்டுவிட்டு சிலை வணக்கத்திலே ஈடுபட்டாலும் சரி, அந்த வேதத்தின் பரக்கத்தினால் அல்லாஹு தஆலா அவர்களுக்கு வெற்றியை கொடுத்து கொண்டே இருந்தான். ஆனால் இங்கே அந்த காபத்துல்லாவை இடிக்க வந்தது யார்? ஆப்ரஹா என்கின்ற ஒரு கிறிஸ்துவன். அவன் அல்லாஹு தாலாவை முழுமையாக வணங்கவில்லை. ஹஸ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தான் கடவுளாக வணங்கி இருக்கின்றான். அவன் அந்த காபத்துல்லாவை இடிக்க வருகின்ற பொழுது இங்கே அல்லாஹு தாலா வழக்கத்திற்கு நேரு மாற்றமாக கிறிஸ்துவனை அந்த இடத்திலே தோற்கடித்து விட்டு மறுபக்கம் சிலைகளை மட்டுமே வணங்குகின்ற மக்காவாசிகள் அல்லாஹு தாலா பாதுகாக்கின்றான். அவர்கள் வசிக்கின்ற அந்த மக்கா பகுதிகளை பாதுகாக்கின்றான். குர்துபியிலே இமாம் குர்துபி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்வார்கள், இந்த சம்பவம் நடந்தது தம்ஹீதன் லி ஷானி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்காக வேண்டி மட்டுமே அவர்கள் அவர்கள் வாழ்கின்ற இடம் கண்ணியம் வாய்ந்ததாக இருக்க வேண்டும். இடுபாடுகளுக்கு மத்தியிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கக்கூடாது என்பதற்காக வேண்டி காபத்துல்லாவின் கண்ணியமும் பாதுகாக்கப்பட வேண்டும். மறுபக்கம் பெருமானார் பிறக்கின்ற இந்த ஊரும் எந்த விதமான அசம்பாவிதங்கள் இல்லாமல் கண்ணியத்திற்குரிய இடமாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹு தாலா வேதக்காரர்களை இந்த இடத்தில் அழித்தொழித்தான் என்பதாக சொல்வார்கள் இமாம் குர்துபி ரஹிமஹுல்லா அவர்கள். நாம் என்ன அப்படி பெரிய சாதனை செய்து விட்டோம்? உடல் வாகும் முன்னால் வாழ்ந்தவர்களை போன்று கிடையாது. அவர்களெல்லாம் கைகளாலே வீடுகளை செய்வார்கள், பாறைகளை ஓட்டை போடுவார்கள், ஆயுதங்கள் தேவையில்லை. வயது அவர்களுக்கு 500க்கு மேல் 1000 வரை வாழ்ந்தவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். வயதும் நமக்கு குறைவுதான். இருப்பினும் கூட எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து முன்னாள் வேதங்களில் எங்கெல்லாம் பேசப்படுகின்றதோ எல்லா விஷயங்களிலும் அந்த எல்லா பகுதிகளிலும் நாமும் அந்த வேதத்திலே பேசப்பட்டிருக்கிறோம். நம்மளை குறித்தும் அல்லாஹு தஆலா பேசியிருக்கிறான். முஹம்மது நபி அவர் எப்படிப்பட்டவர்? அல் முத்தவக்கில், அல்லாஹின் மீது நம்பிக்கை கொள்பவர். வலைசபி ஃபல்லின் வலா கலீலின், அவருக்கு கோபம் என்பது வராது, கடுகடுக்க மாட்டார், அமைதி காப்பார். நல்லதை நல்லதின் மூலமாக தடுப்பார், நல்லதற்கு பகரமாக நல்லது செய்வார். கெட்டதை நடந்தாலும் அதற்கு பகரமாக அவர் நல்லதுதான் செய்வார், மன்னித்து விட்டு விடுவார். அப்படி ஒரு அற்புதமான குணம் கொண்டவர். மட்டுமல்ல, மௌலிதுஹு பி மக்கா, மக்காவிலே பிறப்பார். வ முஹாஜிருஹு தொய்பா, மதினாவிற்கு அவர் ஹிஜ்ரத் செய்து போவார். இப்படி எல்லா அடையாளங்களையும் சொல்லிவிட்டு அதோடு அல்லாஹு தஆலா விடவில்லை.
பைபிளிலே இஞ்சில் வேதத்திலே அல்லாஹு தாலா நம்மை குறித்து என்ன சொல்கின்றான்? உம்மத்துஹுல் ஹம்மாதூன், அவர்களின் உம்மத் சாதாரணமானவர்கள் கிடையாது. ஹம்மாதூன், அல்லாஹுவை எல்லா நிலைகளிலும் புகழ்ந்து கொண்டே இருப்பார்கள். நல்லது ஏற்பட்டாலும் அல்ஹம்துலில்லா சொல்வார்கள், கெட்டது ஏற்பட்டாலும் அல்ஹம்துலில்லா, விதியை புரிந்து கொள்வார்கள். இந்த ஹம்மாதுன் என்கின்ற பெயர், அல்லாஹ்வை அதிகம் புகழ்வார்கள் என்கின்ற பெயரை இந்த உம்மத்தில் முன்னால் வாழ்ந்த உம்மத்திற்கு யாரும் அல்லாஹு தஆலா பெயர் சூட்டியதே கிடையாது. நமக்கு மட்டுமே அந்த ஒரு பெயர். காரணம் என்ன? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரக்கத் நமக்கும் அந்த இடத்துல இறங்கியுள்ளது. மேலும் அல்லாஹு தாலா அங்கே சொல்லியிருக்கிறான், யஅதஸிரூன அலா அன்சாஃபிஹிம், ஆடைகளை கரண்டை காலுக்கு மேல்தான் உடுத்துவார்கள், கீழே அவர்கள் புரள விட மாட்டார்கள். வயு அல்லிஊன அத்ராஃபஹும், உறுப்புகளை அவர்கள் சுத்தமாக வைத்துக் கொள்வார்கள், ஒலு செய்வார்கள். வ அனாஜீலுஹும் ஃபீ சுதூரிஹிம், உலகத்திலே வந்த ஜபூர் வேதம், தௌராத் வேதம், இஞ்சில் வேதம் எதுவும் அந்த உம்மத்திற்கு ஞாபகமே இருக்காது. ஓதுவார்கள், படிப்பார்கள், ஆனால் மனனம் செய்வதற்கு கடினம். நமக்கு மட்டும்தான் அல்லாஹு தாலா வ அனாஜீலுஹும் ஃபீ சுதூரிஹிம், அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வேதத்தை அவர்கள் மனனம் செய்வார்கள் என்பதை முன்கூட்டி அல்லாஹு தாலா சொல்லிவிட்டான். அதனால தான் அந்த தௌராத் வேதத்தை மனனம் செய்த ஒரு நபர் உசைர் அலைஹிஸ்ஸலாம். யாருமே செய்யாத ஒரு விஷயத்தை உசைர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்தவுடன் யகூதிகள் என்ன செய்து விட்டார்கள்? இவர்தான் கடவுள் என்பதாக மாற்றிவிட்டார்கள். அப்படி ஒரு கடினமான தௌராத் வேதத்தை மனப்பாடம் செய்தவர்கள் உசைர் அலைஹிஸ்ஸலாம். வேறு யாருக்கும் அந்த தாக்கத்து இருக்கவே இருக்காது. ஆனால் நமக்கு அல்லாஹு தாலா முன்கூட்டியே சொன்ன விஷயம் என்ன? குர்ஆனை மனனம் செய்வார்கள். போர்க்களத்திற்கு அவர்கள் எப்படி தைரியமாக இருக்கிறார்களோ அதே போன்று மறுபக்கம் அவர்கள் சஃப்புகளிலே அவர்கள் அல்லாஹ்வை நினைப்பதற்காக வேண்டி ஒன்று கூடுவார்கள். இபாதத்தின் பக்கமும் தங்களை அவர்கள் சாய்த்துக் கொள்வார்கள், போர்க்களத்தின் பக்கமும் பயப்படாமல் தங்களை சாய்த்துக் கொள்வார்கள். அந்த அளவிற்கு இபாதத்தும் போரும் அவர்களுக்கு ஒன்று போல் இருக்கும் என்பதாக சொல்வார்கள். குர்பானி கொடுப்பார்கள். ருஹ்பானும் பில்லை, இரவு நேரம் வந்துவிட்டால் அவர்கள் வணக்கசாலிகளாக மாறிவிடுவார்கள். லுயூசும் பின் நஹார், பகல் ஆகிவிட்டால் வீரமான சிங்கத்தின் கர்ஜனையை வெளிப்படுத்தக்கூடிய தோற்றமுடையவர்களாக மாறிவிடுவார்கள், போர் வீரராக மாறிவிடுவார்கள் என்பதாக இஞ்சில் வேதத்திலே கூறப்பட்ட செய்தி எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். நம்மளை பற்றி ஏன் பேச வேண்டும்? எந்த சிறப்பும் இல்லை. பெருமானாரின் உம்மத்தாக இருப்பதுதான் நமக்கான மிகப்பெரிய ஒரு சிறப்பு. நமக்கெல்லாம் தோன்றுகிறது அல்லவா, நம்ம இடத்துல என்ன இருக்கிறது? அமல்களில் முன்னேறி விட்டோமா? கிடையாது. அல்லாஹு தாலா லைலத்துல் கத்ர் இரவை கொடுத்து முன்னால் வாழ்ந்த சமூகத்தை விட ஒரு சிறப்பு கொடுத்துள்ளான். அதையும் நாம் வீணடித்துக் கொண்டுதான் இருக்கிறோம். தினந்தோறும் பள்ளிவாசலுக்கு வருகின்ற பொழுது வலது காலை வைக்கும் பொழுது ஒரு நன்மை எழுதப்படுகிறது, இடது காலை வைக்கின்ற பொழுது ஒரு பாவம் மன்னிக்கப்படுகிறது, மறுமையில ஒரு அந்தஸ்து உயர்த்தப்படுகிறது. இப்படி ஏராளமான சிறப்புகள் கொட்டி கிடக்க காரணம் என்ன? எந்த ஒரு சமூகத்திற்கும் அல்லாஹ் தஆலா அப்படி கொடுக்கவில்லை. நமக்காக வேண்டி, பெருமானாரின் திருமுகத்திற்காக வேண்டி அல்லாஹ் தஆலா கொடுத்த ஒரு சிறப்பு தான் இந்த ஒரு சிறப்பு. இமாம் பூஸ்ரி ரஹிமஹுல்லா அவர்கள் தம்முடைய புர்தா ஷெரீஃபிலே சொல்வார்கள், நாம் எந்த விதமான சிறப்பும் பெறவில்லை. பி அக்ரமி ருசுலி குன்னா அக்ரமல் உமம், பெருமானாரின் திருமுகத்திற்காக வேண்டி, அந்த ஒரு நபருக்காக வேண்டி மட்டும்தான் உம்மத்துகளிலே சிறந்த உம்மத்தாக நாம் மாறிவிட்டோம். பி அக்ரமி ருசுலி குன்னா அக்ரமல் உமம், உம்மத்திலே மிக சிறந்த உம்மத் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டதின் தான் என்பதாக சொல்லி காண்பிப்பார்கள் இமாம் பூஸ்ரி ரஹிமஹுல்லா அவர்கள். வாழும் காலத்திலே அவர்களின் மூலமாக யாருமே தொந்தரவு அனுபவித்தது கிடையாது. குழந்தை பருவத்திலும் கூட வயிற்றில் அன்னை ஆமினா அம்மையார் அவர்கள் சுமக்கின்ற பொழுதும் கூட வழி தரவில்லை எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். வரலாற்று கிதாபுகளில் அப்படியே வருகிறது. தலாயிலு நுபுவா லில் பைஹக்கி என்கின்ற நூலிலே ஆமினா அம்மையார் அவர்கள் சொல்கின்ற விஷயத்தை அந்த மக்கள் பதிவு செய்கிறார்கள். ஆமினா அம்மையார்கள் இப்படி சொன்னார்கள், மா வஜத்து லஹு மஷக்கத்த ஹம்லின், என் குழந்தையை நான் சுமக்கின்ற பொழுது வலி என்பது என்னுடைய வயிற்றில் எந்த விதமான வலியும் ஏற்படவில்லை. ஒமா வஜத்து லஹு சிக்லன் கமா தஜிதுஹு நிசா, பெண்கள் கர்ப்ப வலியை அந்த சுமையை சுமப்பதை போன்று நான் சுமக்கவில்லை. இன்னும் சொல்ல போனால் என்னுடைய கர்ப்ப காலத்திலும் எனக்கு ஹைல் வந்து கொண்டிருந்தது என்பதாக சொல்கிறார்கள். குழந்தை உறுதியாகிவிட்டால் ஹைல் என்பது நின்றுவிடும். இங்கே என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வயிற்றில் சுமக்கும் பொழுதும் கூட எனக்கு ஹைல் வந்தது என்பதாக சொல்கிறார்கள். இது தலாயிலு நுபுவா என்கிற நூலிலே பதிவு செய்யப்பட்டுள்ளது. காரணம், வயிற்றில் இருப்பதாகவே நான் உணரவில்லை, அந்த அளவிற்கு க ஹிஃபத்தின், அது பஞ்சு மெத்தையை போன்று இருந்தது என்பதாக சொல்லி காண்பிக்கிறார்கள் ஆமினா அம்மையார் அவர்கள். தலாயிலு நுபுவா என்கின்ற நூலிலே பதிவு செய்யப்பட்டுள்ளது. நமக்கெல்லாம் இப்போது சொல்லப்பட்ட அந்த அக்கீகாவுடைய சட்டங்கள் முன்னால் காலத்திலே அது ஜாஹிலியாவுடைய காலத்திலிருந்தே இந்த அக்கீகாவுடைய நடைமுறை என்பது இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்து விட்டார்கள். பிறந்த 7வது நாளிலே அக்கீகா கொடுக்கிறார்கள் அப்துல் முத்தலிப் அவர்கள். மக்காவாசிகள் அனைவர்களுக்கும் விருந்து, எல்லோரும் அமர்ந்து சாப்பிடுகின்ற பொழுது முஹம்மதுக்கு என்ன பெயரை நீங்கள் வைத்துள்ளீர்கள் என்பதாக கேட்க, அங்கே அப்துல் முத்தலிப் அவர்கள் சொன்னது, என் மகனுக்கு, என் பேரனுக்கு நான் முஹம்மது என்பதாக பெயர் சூட்டியுள்ளேன். மக்கள் எல்லாம் கேட்கிறார்கள், அது நம்முடைய வழிமுறை கிடையாது, நம்முடைய தந்தையுடைய பெயரை வைப்போம் அல்லது மூதாதையர்களின் பெயரை வைப்போம், முஹம்மது என்கின்ற உச்சரிப்பு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறதே என்பதாக சொல்லும் பொழுது அங்கே அப்துல் முத்தலிப் அவர்கள் சொன்ன வார்த்தை இது ரொம்ப அற்புதமான ஒரு வார்த்தை. அரத்து ஐ யஹ்மதஹுல்லாஹு ஃபி சமா, அல்லாஹு தலா அவர்களை வானத்தில் புகழ வேண்டும் என்பதற்காக வேண்டி வைத்தேன். வ ஹல்குஹு ஃபில் அர்த், உலகத்திலே அவன் படைத்த படைப்புகள் எல்லாம் முஹம்மத் முஹம்மத் புகழுக்குரியவன் புகழுக்குரியவன் என்று சொல்லி சொல்லி என்னுடைய பேரின் புகழை உலகத்திலே பரப்ப வேண்டும் என்பதற்காக வேண்டி முஹம்மது என்பதாக நான் பெயர் சூட்டினேன் என்று சொல்வார்கள் அப்துல் முத்தலிப் அவர்கள். அப்போது ஒரு அற்புதமான ஒரு பெயர். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருவதற்கு முன்பாக முஹம்மது என்ற பெயரில் யாரும் கிடையாது. பெருமானார் வந்ததற்கு பிறகு இன்றைய நடைமுறையில் உலகத்திலே முஹம்மது என்கின்ற பெயர் தான் முதலிடம், இரண்டாவது அஹ்மத். சர்வேயின் அடிப்படையிலே இது இன்றைய அளவுக்கு நிரூபணமாகி இருக்கிறது. அந்த அளவிற்கு எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகம் முழுக்க பல்கி பரவி இருக்கிறார்கள். அந்த பெயரை மிகவும் ஒரு ஆச்சரியமான ஒரு பெயர் தான். காஃபிர்கள் எல்லாம், மக்கத்து குறைஷிகள் எல்லாம் பெருமானாரை பைத்தியக்காரன், முதம்மம், இழிவிற்குரியவர் என்பதாக பெருமானாரை அவர்கள் வசைப்பாடுவார்கள். இங்கே பெருமானார் அந்த வசைப்பாடுகள் எல்லாம் கேட்டுவிட்டு ஒரு அழகான ஒரு வார்த்தை சொல்வார்கள். அலா தாஜபுன், ஆச்சரியமாக இருக்கிறது, அல்லாஹ் என் பேரை எப்படி மாற்றிட்டான் பாருங்க. கைஃப யஸ்ரிஃபுல்லாஹு அன்னி சத்ம குரைஷின், இந்த மக்கத்து காஃபிர்கள் எல்லாம் என்னை திட்டுகிறார்கள். எஸ்திமூனம தம்மம் எலானூனம தம்மமன், என்னை திட்டி திட்டி திரிக்கிறார்கள். ஆனால் என் பெயரை அல்லாஹு தஆலா எப்படி வைத்திருக்கிறான்? வ அன முஹம்மத், நான் முஹம்மதாக இருக்கிறேன். முஹம்மதா அவர் ஒரு பைத்தியக்காரர், முஹம்மதா அவர் ஒரு சூனியக்காரர் என்று என்னை புகழ்ந்து விட்டு தான் என்னை இகழ வேண்டும். அந்த அளவிற்கு அல்லாஹு தாலா என் பெயரிலேயே புகழை வைத்துள்ளான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிலாகித்துக் கொள்வார்கள். அந்த அளவிற்கு ஒரு அற்புதமான ஒரு பெயர். நம்மெல்லாம் படித்த ஒரு திருக்குறள் ஞாபகம் இருக்கும். தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. பிறக்கும் பொழுதே புகழோடு பிறக்க வேண்டும், இல்லையா பிறக்காமல் இருப்பதே நல்லது என்பதை வள்ளுவர் கூறுவார். இந்த வசனத்திற்கு, இந்த வரிகளுக்கு ஏற்றாற்போல் பிறந்தது எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். பேரிலேயும் அவர்கள் முஹம்மது, பிறப்பதற்கு முன்னாலும் அவர்கள் முஹம்மது என்பதாக புகழப்பட்டார்கள். இன்ற அளவிற்கும் உலக அளவிலே எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து ஆராய்ச்சி செய்து அதிக அதிகமாக இஸ்லாத்தில் ஏற்பவர்கள் பலர் பல்கி பெருகி வந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி நிறைய பேச வேண்டியது இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய ஜும்மாக்களிலே இது குறித்து பேசுவதற்கு அல்லாஹு தாலா நமக்கு தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.